எழுபத்தி ஐந்தாவது இந்திய விடுதலை நாள் விழா நிகழ்ச்சி இந்தியாவெங்கிலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்திய சொந்தங்கள் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா வாயிலாக உங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். ஒரு கவியரங்கத்தோடு வந்திருக்கிறோம். சுதந்திரத்தை போற்றக்கூடிய சுதந்திரத்துடைய நம்முடைய பார்வைகளை பற்றிய கவியரங்கம் இங்கே நடைபெறுகிறது. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவர் திருவள்ளுவரை தொழுது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலாளர் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி இங்கே இந்த கவியரங்கத்தின் தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கவிஞர் தக்கோலம் என் ஜனரா ஜலநாதன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். கவிஞர் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர், கவிதை பணியிலிருந்து இன்னும் ஓய்வு பெறாதவர், என்றைக்கும் தன்னை கவிதை துறையிலே ஒரு மாணவனாக கருதுபவர், மிகுந்த சிரத்தையோடு சந்த கவிதைகள் வழங்குவதில் வல்லவர். அவர் இன்றைக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் இந்த கவியரங்கத்தில் தலைமை தாங்குகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கு இங்கே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் இதை கண்டு கொண்டிருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை கூறி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா கேட்டு நிகழ்ச்சிக்குள் செல்கிறோம். வாங்க ஜனநாத ஐயா, தலைமை பொறுப்பேற்றுங்க.
வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் தொலைக்காட்சியும் இணைந்து நடத்தும் எழுபத்தஞ்சாவது இந்திய விடுதலை நாள் விழா. அனைவருக்கும் வணக்கமும் சுதந்திர தின வாழ்த்துக்களும். தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். இக்கவியரங்கிற்கு தலைமையேற்று நடத்திட எனக்கு வாய்ப்பு வாய்ப்பு வழங்கிய சங்கத்தமிழ் குழுவிற்கும் அதன் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் தலைமை கவிதையை வழங்குகிறேன். எழுபத்தஞ்சாவது இந்திய விடுதலை நாள் தண்டி யாத்திரை. காந்தி வழியில் ஒன்றித்தானே சென்றிடு மனமே, காந்தி வழியில் ஒன்றித்தானே சென்றிடு மனமே, மன சாந்தி தாமே நன்கு தாமே இருந்திடும் தினமே. மகாத்மா என்று காந்தி தன்னை முதலில் அழைத்த தாகூரு, மகாத்மா என்று காந்தி தன்னை முதலில் அழைத்த தாகூரு, உப்பு எடுக்கும் சேதி கேட்டு எச்சில் உமிழ்ந்தா ஏரி நிறையும், உப்பு எடுக்கும் சேதி கேட்டு எச்சில் உமிழ்ந்தா ஏரி நிறையும் என்றும் தானே சொன்னார். சபர்மதியிலிருந்து தண்டி இருநூத்தி நாற்பது மைல், நானூறு கிலோமீட்டர் நடந்து சென்று சேர இருபத்தி மூணு நாள் ஆச்சாம். கடலில் இறங்கி உப்பை எடுக்க சபர்மதியிலிருந்து நடந்து சென்ற காந்தியுடன் வந்த மக்கள் கொஞ்சம் பேரு. தண்டி தன்னை அடைந்த போது கடல் அலைதான் நாணியது மக்கள் அலையை பார்த்து, கடல் அலைதான் நாணியது மக்கள் அலையை பார்த்து. முரட்டுத்தன்மை இருக்கும் வண்ணம் இருக்கும் கான் அப்துல் கபார் கானும் குழுவினர்களும் உப்பை எடுக்க உவந்து வந்தனர். அகிம்சை வழியில் இவர்களா முடியுமா? வினா குறி வினவும் முன்னே வியப்பு குறியிட்டது இவர்களின் செயல்கள். வினா குறி வினவும் முன்னே வியப்பு குறியிட்டது இவர்களின் செயல்கள். வன்முறைதான் வெடிக்கும் என்று காத்திருந்தான் வெள்ளையன், வன்முறைதான் வெடிக்கும் என்று காத்திருந்தான் வெள்ளையன். வன்மை மென்மையானது கண்டு அரண்டு போனான் வெள்ளையன். அடித்தால் அடிப்பவர்கள் அமைதியானது எப்படி? அடித்தால் அடிப்பவர்கள் அமைதியானது எப்படி? ஓ, காந்தியில் சாந்தி பெற்றதாலா? வன்மை மென்மையா? உண்மை உண்மை. உதடுகள் முணுமுணுக்க உதிர்ந்து போனான் வெள்ளையன். வன்மை என்று நன்மை தராது என்று உணர்த்தி, வன்மை என்று நன்மை தராது என்று உணர்த்தி, முரட்டு குணத்தை விரட்டும் விதமாய் நடத்தி காட்டிய காந்தியை கண்டு, முரட்டு குணத்தை விரட்டும் விதமாய் நடத்தி காட்டிய காந்தியை கண்டு, வெள்ளை கொக்கு விரித்த சிறகை சுருட்டி கொண்டது அன்று, வெள்ளை கொக்கு விரித்த சிறகை சுருட்டி கொண்டது அன்று. அகிம்சை தன்னை அகிலந்தன்னில் விதைத்து தாமே வெற்றி கண்டார் காந்தி. அகிம்சை தன்னை அகிலந்தன்னில் விதைத்து தாமே வெற்றி கண்டார் காந்தி. அந்த வழியில் நன்கு சென்றால் நிறைவாய் என்றும் நன்றே பெறலாம் சாந்தி. என் ஜலநாதன் தக்கோலம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.